கண்ணை பால் தயிர் உண்ட விமலனே வாவா வேண்டினவர்க்கு வரம் தந்திட்ட தேவ. நரசிங்க ரூபமாகிய நரசிங்க ரூபமாகிய நாடிய இரண்யன் தன்னை நரசிங்க ரூபமாகிய
நாடிய இரண்ய தன்னை
தரணியில் வென்ற மாலே கற்பரா போற்றி செய்தே கற்பரா போற்றி செய்தே.
முரகரி என்ற போதே முக்தி அளிக்க வந்த முரகரி என்ற போதே முத்தி அளிக்க வந்த இறைவனே உனது பாதம் இணையடி போற்றி செய்தே, இணையடி போற்றி செய்தே. பகவானே,
சாந்தமூர்த்தி
சாந்தமூர்த்தி வணங்குகிறேன் பகவானே.
குருகுலத்தில் வந்து தீர்த்த குந்தி மைந்தரே. ஓய் தர்மா,
பகவானே,
குருகுலத்தில் வந்து தீர்த்த குந்தி மைந்தரே. இந்த குவலயத்தில் நீடூழியாய் வாழ்வீர் நீங்களே. இந்த குவலயத்தில் நீடூழியாய் வாழ்வீர் நீங்களே. இந்த குவலயத்தில் நீடூழியாய் இந்த குவலாயத்தில் நீடுழியாய் குவலாயத்தில் நீடுழியாய் குவலாயத்தில் நீடுழியாய் வாழுவீங்களே. சாந்தமூர்த்தி, இந்த பூ உலகிலே யாதொரு உரையுமின்றி சிரஞ்சீவியாக நீங்கள் வாழ வேண்டும் என்று என்னுடைய மனதார வாழ்த்துகின்றேன்.
பகவானே, உலகிலே குடியாகட்டும் பகவானே.
அப்படி இருந்தாலும் நீங்கள் கோரியனை வரவழைத்த குறையை சொல்லுவியே.
ம் அரியானை வரவழைத்த
நீங்கள் கோரியனை வரவழைத்த குறையை சொல்லுவியே. ஓதில்லாத சாந்தமூர்த்தி குறித்து தேருதி. நீங்கள் கோதில்லாத சாந்தமூர்த்தி இந்த குவலயத்தில் நீடுழியாய் இந்த குவலயத்தில் நீடுழியாய் வாழ்வீர்களே. சாந்தமூர்த்தி, அப்படி இருந்தாலும் இந்த கண்ணனை இன்றைய தினத்திலே என்னை கோரி தியானித்த காரணம் யாது சாந்தமூர்த்தி?
பகவானே, இருந்த போதிலும் பகவானே,
யுதிஷ்டிரன் என்று ஒரு பெயர் உண்டு உனக்கு, புரியுதா?
ஆமாம் ஆமாம்,
யுதிஷ்டிரன் அதான் பெயரு.
பெயரே ஆமாம்.
அது செய்யுள்ளே அப்படிதான் இருக்கும்.
ம்
வெள்ளிபுத்தரார் செய்யுள்ளே யுதிஷ்டிரன் உதித்த காலை அப்படின்னு வரும், புரியுதா?
பகவானே, நேற்றைய தினம் தம்பி பீமனும் அர்ஜுனனும் ஜராசந்தனை கொள்வதற்காக அழைத்து சென்றாய் அல்லவா?
ம் ம் உண்மைதான்.
தம்பி பீமன் வந்து விட்டான்.
வந்து விட்டார்.
பகவான் நீயும் வந்தாச்சு, அவரு வந்தாச்சு, நீ வந்தாச்சு, இன்னொரு ஆள் முக்கியமான ஆள் வரல.
ஆமா, அர்ஜுன காணவில்லையே.
நான் வந்தாச்சா? நான் எள்ளுக்குள் எண்ணெய் போலவும் கண்ணுக்குள் இமைக்குள் கண்ணு கண்ணை போலவும்
அதாங்க உன்னை நீ வந்தே இல்ல பார்த்தாரு, பீமனும் பார்த்துட்டாரு.
என்னை பார்த்துட்டாரு.
ஆ கூட இன்னொரு ஆள் வரலையே.
அப்படி சமாச்சாரமா?
ஆ
ஆமாம்,
யார் உன்னுடைய தம்பி?
தம்பி அர்ஜுனை காணவில்லையே.
ஆ அவர் ஒரு அங்கதான் விவகாரமே இருக்குது.
அதாவது சொல்லுவாங்க உலகத்துல என்னுடைய அத்தை பிள்ளைகள் பஞ்ச பாண்டவர்கள், உடல் வேறு உயிர் ஒன்றுதான்.
ஆ
பஞ்ச பாண்டவர்கள் அது போல வாழ்ந்துட்டு வராங்க.
வாழ்ந்து வராங்க.
இதுல முக்கியமான ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா எனக்கு பிடித்த ஆளு எங்க மச்சான் அர்ஜுனன் தான்.
ஆ ஆ அதான் ஏன்னா பீம மகாராஜா வந்ததை பத்தி கூட ஒரு பெருசா நினைக்கல.
கண்ணன் இல்லை என்றால் காண்டிபன் இல்லை.
பெருசா நினைக்கல.
எங்க போனாலும் ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருப்பீங்களே.
ஆமாம், கண்ணன் இல்லை என்றால் காண்டிபன் இல்லை, காண்டி இல்லை, கண்ணன் இல்லை, இருவரும் ஒற்றுமையாக தானே போவீங்க.
விவேகம்
ஆமா, சொல்லிக்கிறார்கள்.
அப்படின்னு உலக மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க. புரியுதா?
ஆமா
நர நாராயணன், புரியுதா?
ஆமா
அதே போல் அவன் நரனாகவும் நான் நாராயணனாகவும் பிறந்திருக்கிறோம்.
ஆமாம்
என் தம்பி அர்ஜுனன் எங்க மாமான்னு கேட்கிறேன்.
ஆமா.
ஓய், ஒரு சமாச்சாரம், முக்கியமான சமாச்சாரம் நடந்து போச்சு.
ஏய், என்ன சமாச்சாரம் ஒன்றுமே புரியவில்லையே பகவானே.
வாய், நாங்கள் மகத நாட்டிற்கு சென்றோம் அல்லவா?
ஆமா, மகதநாடு
உன்னுடைய தம்பி பீமன் அர்ஜுனன், நான் கண்ணன் ஆகிய நான், மூன்று பேர் எப்படி போனோம்?
அர்ஜுனன் மூவரும் சென்றாய்.
எப்படியா போனோம்?
அந்தணர் வேடம் ம்
அந்த ரூபமாறி மூன்று பேரும் சென்றோம்.
சென்றாய்.
எப்படி சென்ற உடனே நாங்க வந்திருக்கிற ஆள் யாருன்னு ஜராசந்தனுக்கு சொன்னோம்.
ஏய், சொன்ன
தெரிவித்த உடனே ஜராசந்தனானவர் சீறி வரும் சிங்கத்தை போல் கர்ஜித்து வருகின்றார்.
கர்ஜித்து வருகிறானோ?
ஆமா, பீமனுக்கும் ஜராசந்தனுக்கும் அமோகமான யுத்தம்.
ஏய், யுத்த சண்டை.
புரியுதா? இருபத்தி ஏழு நாள் சண்டை நடந்துதான்.
ம்
அதே போல் கடைசி நாள் யுத்தத்திலே பீமனானவன் ஜராசந்தனை இருப்பிளவாக கிழித்தெறிந்து விட்டான்.
ம் திருமணவா?
ஆமா, முடிஞ்சு போச்சு.
பிறகு பிறகு ஏய் ம்
இதற்கு முன்பாகவே ஒரு சமாச்சாரம் நடந்து போச்சு.
என்ன சமாச்சாரம்? அப்பேற்பட்ட சமாச்சாரம் வந்து போச்சு.
அவன் என்ன கேட்கிறான், ஏ கண்ணா, இந்த ரெண்டு பேரும் ஆளை கூப்பிட்டாந்துக்கிறிய, இந்த ரெண்டு ஆள் யாருன்னு கேட்டான்.
ஏய் ஏய் ஏய், யாருன்னு கேட்டோம்?
நான் சொன்னேன், என்னுடைய அத்தை பிள்ளைகள் பீமன் அர்ஜுனன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ஏய், பீமன் அர்ஜுனன் ஏய்,
அதுக்கு அந்த ஜராசந்தன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்?
இந்த பீமனை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கேள்விப்பட்டிருக்கிறேன்.
என்ன, முன்னூத்தி மங்கலத்திலே முடித்தான் பகாசுரனை.
ம் ம் பகாசுரன்.
பகாசுரன் என் நண்பன், அவனை கொன்னுட்டான்.
ஆமா, கொண்டுட்டான்.
புரியுதா?
ம் இடுமா வனத்திலே இடுமனை கொண்டிருக்கிறான் பீம.
இடும்பா வனத்திலே இடும்பனை கொண்டு இருக்கிறான் அவன் பீமன் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஏய்,
இந்த பீமன் எனக்கு சற்று ஏற இறங்க நிகராக யுத்தம் செய்வான்,
சற்று ஏறக்குறைய தவறு கிடையாது.
தவறு கிடையாது. ஆனா இன்னொரு ஆள் வந்துக்கிறான்னு சொல்ற பார், இவன் அர்ஜுனனா, உன்னுடைய அத்தை பிள்ளையா?
ஏய், அர்ஜுனன் அர்த்தமில்லையா?
அட கண்ணா, இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? எனக்கு மசகம் என்று சொல்லக்கூடிய கொசுக்கு சமமானவன்.
எப்பேற்பட்டவன்? மசக்க கொசுக்கு சமானவன் என்று யார் உரைத்தது?
ஆமா அப்படின்னு ஜராசந்தன் சொன்னாயா? நானா சொல்ல போறேன். டேய் டேய், நானா சொல்றேன் கொசு.
கொசு
தம்பி பார்த்தா அர்ஜுன பார்த்தா சொன்னான்.
சொல்லியாச்சு, கொசு.
என்ன, நான் ஒரே ஒரு சமாச்சாரம் சொல்றேன்.
அங்க ஒரே போன் கால்ல குடும்பத்துல குழப்பம், இங்க கொசுன்னு சொல்லி குடும்பத்துல குழப்பமாயி போச்சு.
அங்கே சுத்தி கிடக்கிறேன்.
அதாவது காலக்கைய நிவாத கவச்சர்கள் மூணரை கோடி அவரர்கள், மூணரை கோடி அரக்கர்களிடத்திலே ஒரே ஒரு ஆளு சண்டை செய்யறான் அர்ஜுனன்.
ம் ஆமா, மூணரை கூட உணர்கள்
எப்படி அவன் அவன் எப்படி சண்டை செய்யறானா, என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரமானது எப்படி சுயலுகிறதோ
ம் சொல்லுகிறதோ
அதே போல்
அதை போல் அவன் சண்டை செய்யறான்.
சண்டை செய்யறான்.
அப்போ கூட அவன் இடத்துல ஒரு பின்னம் படலையா.
ம் விண்ண மடல
அப்பேற்பட்டவன் அப்பேற்பட்ட அர்ஜுனனையே ஜராசந்த மசகம் என்று
அப்பேற்பட்ட மாவீரனை பார்த்து
என் தம்பி வார்த்தை காட்டி விட்டான்.
நீ சொல்றத பார்த்தா நீயே சொல்ற மாதிரி இருக்குது. என் தம்பி எப்பேற்பட்டவன், வில்லுக்கு விஜயன் சொல்லி கிடம் பிடித்தவன் என் தம்பி அர்ஜுனன் எப்பேற்பட்டவன். அவனை பார்த்தா மசகுன்னு சொல்லிட்டான்.
அப்பேற்பட்டாலும் மசுக்குன்னு சொல்லிட்டான்,
ஏய்
சொன்ன சொல்லியாச்சு,
முடிஞ்சு போச்சு.
ஏய்
ஆகையால் என் மீது கோபம் கொண்டு அந்த ஜராசந்தன் சொன்ன உடனே எனக்கு சிரிப்பு வந்துடுச்சியா
ம் ஏய்
கூப்பிட்டாந்து என்ன அசிங்கப்படுத்தினியே.
அப்படின்னு சொல்லிட்டு, கண்ணா உன் முகத்திலேயே நான் விழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க போனான்னு எனக்கு நிறைய தெரியுது.
ஏய் பகவானை எங்க சென்றான் என் தம்பி தெரியவில்லையே.
தெரியலையா சமாச்சாரம்? ஆகையால்
கோபமா போயிருந்தா கூட அண்ணனை பார்க்க வந்துதான் தேரணும்.
கண்டிப்பா வருவான்.
இல்ல உன் மேல கோச்சிம் போல, இவர் மேலதான் கோபத்தோட போய்க்கிறார்.
தெரியலையா, என் மேலதான் கோபமா போயிருக்கிறான்.
ம்
அப்படி உன் தம்பி உரை பார்க்க வந்தால் ராஜேஸ்வரியாக வேள்வி செய்யணும், அதற்கு பொன் பொருள்கள் சேகரிக்கணும்.
ம் ம் சேகரிக்கணும்.
ஆகையால் அர்ஜுனா பகவானுடன் சென்று பகவானும் நியமாக இருவருமாக ராஜசூயாக வேள்விக்கு தேவையான பொன் பொருள்களை சேகரிச்சுண்டு வான்னு சொல்லி அனுப்புறியா?
சொல்லி அனுப்புறேன்.
ஆ ஆ முதல்ல ஒன்னா கூட போய் கொசுன்னா இப்ப மறுபடியும் ஒன்ன கூப்பிட்டு போனா அது கொசுல எடுத்துன்னு விட்டுருவாங்க போல.
சரியா? என்னடா அகடமுகமான வார்த்தை.
ஆகையால் தம்பி வந்தான்னா அழைச்சிட்டு அனுப்புறியா?
ஏய் அப்படியே ஆகட்டும் பகவானே. புறப்படு.